இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் இராவணகாவியம். ஏற்கனவே கம்பராமாயணம் பார்த்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. அதே மாதிரி இராவணகாவியம் பத்தி எக்ஸ்ட்ரா கண்டென்ட் லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன். இப்போ முதல் கேள்விக்கு போலாம். முதல் கேள்வி, இராவணகாவியம் என்னும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் இ புலவர் குழந்தை. குருளைக்கு தன் நிழல் தந்த விலங்கு எது? விடை ஆப்ஷன் ஆ செந்நாய். தனித்தமிழ் பெருங்காப்பியமான இராவணகாவியம் எந்த நூற்றாண்டில் தோன்றியது? விடை ஆப்ஷன் இ இருபதாம் நூற்றாண்டு. போரடிக்கும் குரலை கேட்டு அஞ்சி ஓடுவது எது? விடை ஆப்ஷன் ஆ உலைமான். இராவண காவியத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் மற்றும் பாடல்கள் உள்ளன? விடை ஆப்ஷன் ஆ ஐந்து மற்றும் மூவாயிரத்தி நூறு பாடல்கள் உள்ளன. புலவர் குழந்தை அவர்கள் யாருடைய வேண்டுகோளுக்கிணங்க திருக்குறளுக்கு உரை எழுதினார்? விடை ஆப்ஷன் ஆ பெரியார். புலவர் குழந்தை அவர்கள் எத்தனை நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார்? விடை ஆப்ஷன் ஆ இருபத்தி ஐந்து. கரிக்குருத்து என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் ஆ யானை தந்தம். புலவர் குழந்தை அவர்கள் யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட டேஷ் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். விடை ஆப்ஷன் இ முப்பது. வருமலை அளவி வருமலை என புலவர் எதனை குறிப்பிடுகிறார்? விடை ஆப்ஷன் இ கடல் அலை. இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட இராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்ட நூல் எது?
விடை ஆப்ஷன் பி இராவணகாவியம். புரைதப பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே இதில் அமைந்துள்ள நயம் யாது? விடை ஆப்ஷன் ஏ அடிமோனை. இராவணகாவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் பி அண்ணா. அரசியரங்கம் என்னும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி புலவர் குழந்தை. நெருஞ்சிப்பழம் என்னும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி புலவர் குழந்தை. இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்டவன் யார்? விடை ஆப்ஷன் சி ராவணன். யாப்பதிகாரம் என்னும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி புலவர் குழந்தை. தொடையதிகாரம் இந்நூல் என்னும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி புலவர் குழந்தை. மறைமுகம் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? விடை ஆப்ஷன் ஏ உம்மைத்தொகை. இந்நூல் என்னும் நூல் யாரால் இயற்றப்பட்டது? ஏற்கனவே இதே கொஸ்டின் இன்னும் ரெண்டு நூலோட சேர்த்து பார்த்திருப்போம். விடை ஆப்ஷன் சி புலவர் குழந்தை. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் என ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்ட நூல் எது? விடை ஆப்ஷன் சி இராவணகாவியம். தமிழக காண்டத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை யாது? விடை ஆப்ஷன் ஏ எட்டு. இராவண காவியத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை யாது? விடை ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஆறு. புலவர் குழந்தை உரை எழுதிய நூல்கள் யாவை? இங்க மூணு நூல்கள் கொடுத்திருக்காங்க. திருக்குறள், தொல்காப்பியம், நீதி களஞ்சியம். விடை இவை அனைத்தும்.
புலவர் குழந்தை அவர்களுக்கு எந்த பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்டம் வழங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி சென்னை பல்கலைக்கழகம். குறிஞ்சி திணையின் பூ யாது? விடை ஆப்ஷன் பி காந்தல். ஸோ குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள் பார்க்கலாம். ஸோ குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள்கள் என்னன்னா தெய்வம் முருகன், மக்கள் சிலம்பன் வெற்பன் குறவன் குறத்தி, பறவை மயில் கிளி, விலங்கு புலி கரடி பன்றி யானை, ஊர் சிறுகுடி, நீர் சுனை அருவி, பூ குறிஞ்சி காந்தல் வேங்கை. ஸோ லாஸ்டா பார்த்த கொஸ்டின்ல குறிஞ்சி வேங்கையெல்லாம் கொடுக்கல, காந்தல் கொடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம ஆன்சர் வந்து காந்தல் டிக் பண்ணோம். மரம் சந்தனம் அகில் தேக்கு அசோகம். உணவு திணை மலைநெல் கிழங்கு. பறை வெறியாட்டுப்பறை தொண்டகப்பறை. பண் குறிஞ்சிப்பண். யாழ் குறிஞ்சியாழ். தொழில் தேன் எடுத்தல் திணைப்புனம் காத்தல் கிழங்கெடுத்தல். ராவண காவியத்திற்கு அணிந்துரை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் சி அண்ணாதுரை. குறிஞ்சி திணையின் உணவு என்ன? இப்பதான் லாஸ்டா பார்த்தோம். சோ விடை ஆப்ஷன் ஏ மலைநெல். புலவர் குழந்தை யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க திருக்குறளுக்கு உரை எழுதினார்? விடை ஆப்ஷன் பி தந்தை பெரியார். புலவர் குழந்தை இயக்கி வந்துள்ள மாத இதழின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி வேளாண். ராவண காவியம் எத்தனை காண்டங்கள் கொண்டது? ஏற்கனவே ஒரு கொஸ்டின்ல என்னென்ன காண்டங்கிற பேரே கொஸ்டினா கொடுத்து பார்த்தோம். ஸோ உங்களுக்கு விடை தெரிஞ்சிருக்கலாம். விடை ஆப்ஷன் இ ஐந்து. கோடு என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் ஏ கொம்பு. முல்லை நில மக்களின் தெய்வம் என்ன? விடை ஆப்ஷன் சி திருமால். முல்லை நிலத்துக்குரிய கருப்பொருள் பார்க்கலாம்.
முல்லை நிலத்துக்குரிய கருப்பொருட்கள்: தெய்வம் திருமால், மக்களுள் உயர்ந்தோர் குறும்பொறை நாடன் கிழத்தி, உயர்ந்தோர் அல்லாதோர் ஆயர் இடையர் ஆய்ச்சியர் இடைச்சியர், பறவை கானக்கோழி, விலங்கு முயல் மான், ஊர் பாடி சேரி, நீர் காட்டாறு, பூ முல்லை தோன்றி, மரம் கொன்றை குருந்து காயா, உணவு வரகு சாமை, பறை ஏறு கோட்பறை, யாழ் முல்லையாழ், பண் சாதாரிப்பண், தொழில் சாமை வரகு விதைத்தல், ஆநிரை மேய்த்தல் போன்றவை. நெய்தல் திணைக்குரிய பகுதி யாது? விடை ஆப்ஷன் சி கடலும் கடல் சார்ந்த இடமும். நெய்தல் திணைக்குரிய கருப்பொருள் பார்க்கலாம். நெய்தல் திணைக்குரிய கருப்பொருள்கள்: தெய்வம் வருணன், மக்கள் துறைவன் சேர்ப்பன் பரத்தி பரதவர் பரத்தியர், நுழைச்சி நுழையர் நுழைச்சியர் அளவர், பறவை நீர்க்காகை அன்னம், விலங்கு சுறா முதலை, ஊர் பட்டினம் பாக்கம், நீர் மணற்கேணி, பூ நெய்தல் தாழை, மரம் புன்னை தாழை, உணவு மீன் மீனும் உப்பும் விற்றலால் வரும் பொருள், பறை மீன்கோட்பறை, பண் செவ்வழிப்பண், யாழ் விளரியாழ், தொழில் உப்பு விற்றல் மீன் பிடித்தல். முல்லை நில மக்களின் தொழில் யாது? விடை ஆப்ஷன் பி நிரை மேய்த்தல். இராவண காவியத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை. பொலம் என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி அழகு. தொடர் மறை முகத்தர் தோற்றம். இப்பாடலில் மறை என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி தாமரை. துவரை என்பதன் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி பவளம்.
நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள திணை யாது? விடை ஆப்ஷன் பி மருதம். நெய்தல் நில மக்களின் தெய்வம் யாது? இப்பதான் பார்த்தோம். ஸோ விடை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. விடை ஆப்ஷன் ஏ வருணன். பொதுவர்கள் பொலி உற போர் அடித்திடும் நிலப்பகுதி. விடை ஆப்ஷன் இ முல்லை. இருபதாம் நூற்றாண்டின் தனித்தமிழ் பெருங்காப்பியம் எது? விடை ஆப்ஷன் பி இராவணகாவியம். ராவண காவியத்தின் பாடல்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் சி மூவாயிரத்தி நூறு. இருபத்தைந்து நாளில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை. யாப்பதிகாரம் தொடையதிகாரம் எழுதியவர் யார்? ஸோ இந்த ரெண்டு நூலுமே தனித்தனியா கேட்டிருப்பாங்க, யார் எழுதியதுன்னு ஏற்கனவே பார்த்திருப்போம். விடை ஆப்ஷன் இ புலவர் குழந்தை. மன்னிய என்பதன் இலக்கண குறிப்பு யாது? விடை ஆப்ஷன் ஏ பெயரெச்சம். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. கடறு, கோடு, துவரை, செரு. இதுல துவரையில முன்னாடியே பார்த்தோம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது கடறு காடு, கோடு கொம்பு, துவரை பவளம், செரு வயல். பூவை என்பது எப்பறவையை குறிக்கும்? விடை ஆப்ஷன் சி நாகணவாய் பறவை. எருதின் கொம்பினை போல் இருந்த காய் எது? விடை ஆப்ஷன் ஏ பாலைக்காய். காஞ்சியும் வஞ்சியும் பூக்கும் நிலம் எது? விடை ஆப்ஷன் சி மருதம். கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆனது எது? விடை ஆப்ஷன் பி முக்குழல். பொருந்தாததை தேர்கன்னு கொடுத்திருக்காங்க. நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. கரிக்குருத்து, முருகியம், பூஞ்சினை, சிறை. ஸோ விடை பார்க்கலாம். விடை தேர்ட் ஒன் பூஞ்சினை வானம்.
பொருந்தாததை தேர்க. புரைதப, பூவை, கடறு, பொலம். இதுல கடறு, பொலம்லாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். விடை ஃபோர்த் பாயிண்ட் பொலம், மனம். இது ஏன் பொருந்தாதுன்னா பொலம்னா அழகுன்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஸோ இங்க மனம்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறான விடை. பொருந்தாததை தேர்க. முருகு, போர், உழை, கல். விடை முருகு. அதாவது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முருகுனா வளம்னு கொடுத்துருக்காங்க. இது தவறான விடை. பொறுத்துக. குறிஞ்சி, முல்லை, பாலம், மருதம் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மயில், முல்லை மான், பாலை பருந்து, மருதம் தாமரை. அடுத்த பொறுத்துக. மல்லல், முல்லை, துவரை, மதியம் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை மல்லல் வளம், முல்லை வயல், துவரை பவளம், மதியம் நிலவு. புலவர் குழந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தைந்து நாட்களில் டேஷ் உரை எழுதி உள்ளார். விடை திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். யார் எழுதிய உரை திருக்குறள் குழந்தை உரை என்று அழைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை. ஸோ திருக்குறளுக்கு உரை எழுதியது புலவர் குழந்தைன்னு உங்களுக்கு தெரியும். அந்த உரைக்கு என்ன பேர்னா திருக்குறள் குழந்தை உரை. இதை கூட ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்து உங்களை கேட்கலாம். ஸோ இந்த திருக்குறள் குழந்தை உரையை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியம் பொருளதிகாரத்திற்கு புலவர் குழந்தை எழுதிய முழு உரை டேஷ் ஆகும். விடை தொல்காப்பியம் குழந்தை உரை. ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியம் குழந்தை உரை. யாப்பருங்கல காரிகை சற்று கடினமாக இருந்ததால் அதை எளிதாக்கி யாப்பதிகாரம் என்ற நூலை எழுதினார் புலவர் குழந்தை. பவணந்தி முனிவரின் நன்னூலை எளிமையாக்கி இந்நூல் என்ற நூலை எழுதியிருக்கிறார். தொடையதிகாரம் என்பது இவரின் இன்னொரு இலக்கண நூல். தொல்காப்பியம் பொருள் அதிகாரத்திற்கு இவர் எழுதிய முழு உரை தொல்காப்பியம் குழந்தை உரை.
ஆரியர்களின் சமூக ஆதிக்க பண்பாட்டை தடுத்து நிறுத்தி தகர்த்தெறிந்த இராவணகாவியம் வெளியான ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. tamil காண்டம், இலங்கை காண்டம், விந்தக் காண்டம், பழிப்புரி காண்டம், போர்காண்டம் ஆகியவை இராவண காவியத்தின் ஐந்து காண்டங்கள். இதுல ஐம்பத்தி ஏழு படலங்களும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்ட இராவண காவியத்தின் தலைவர்னு பார்த்தீங்கன்னா ராவணன், எதிரின்னு பார்த்தீங்கன்னா ராமன். தொல்காப்பிய பொருளதிகார உரை, தொல்காப்பிய தமிழர், திருக்குறளும் பரிமேலழகரும், பூவா முல்லை, கொங்கு நாடு, தமிழக வரலாறு, கொங்கு நாடும் தமிழகமும், அருந்தமிழ் விருந்து, அருந்தமிழ் அமிழ்து, tamil எழுத்து சீர்திருத்தம் என பதினைந்து உரை நூல்கள் எழுதியிருக்காரு. அரசியல் அதிகாரம், காமஞ்சரி, நெருஞ்சிப்பழம், ஆடி வேட்டை, கன்னியம்மாள் சிந்து, புலவர் குழந்தை பாடல்கள் என பதினைந்து கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இந்நூல் என மூன்று இலக்கண நூல்களையும் புலவர் குழந்தை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள் இயற்கை எய்தினார். ஸோ இந்த கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் பொது தமிழ்லேருந்து ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you.